ஒரு சம்மனை போட்டு மறுநாள் இன்னொரு சம்மனை போட்டு எதுவுமே வீட்டில் ஒட்டி அதில் ஒரு கலவரத்தை பண்ணி அதில் ஒரு சிக்கலை பண்ணி சீமான் கைது செய்யப்படுகிறார், சீமான் இருக்க இருக்கிற முகத்தோடு இருக்கிறார், சீமான் சிறை செல்வதற்கு தயாராகிவிட்டார் அப்படின்னு என்னென்னவோ இவங்க அவங்க இஷ்டத்துக்கு மீடியாக்கள் அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் பேசுகிறான். பாலியல் குற்றவாளி சீமானுங்கிறான், பாலியல் குற்றவாளி சீமானுக்கு ஆறு வருட தண்டனைங்கிறான். டேய் என்னடா இது?
இவங்களே ஜட்ஜு மாதிரி தீர்ப்பு சொல்ல
ஆமாம், இவங்களே தீர்ப்புலாம் எழுதிட்டானுவ. அப்படிப்பட்ட நிலையில் தான் இன்றைக்கு வந்து நீதிமன்றம் என்னமோ சீமான் ஏதோ இல்லாத ஏதோ செஞ்சிட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு அப்படின்னு. சரி, இப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட நடிகை சொல்கிறாங்கல்ல, அந்த நடிகை சீமான் மட்டும்தான் ஏமாத்தினாரா?
இல்லை, அவங்க ஒரு நாலஞ்சு வழக்குலாம் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க.
அப்புறம் ஏன்னா அதாவது இன்றைக்கு திராவிடத்தின் கடைசி நம்பிக்கை, இப்போ தமிழ் தேசியத்தின் கடைசி நம்பிக்கை சீமான்றல்ல, திராவிடத்தின் கடைசி நம்பிக்கை விஜயலட்சுமி.
ஃபுல்லாக சோஷியல் மீடியா திறந்தவொடனே இன்றைக்கி மதியம் இருக்குது சீமானுக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி பல்வேறு திராவிட சித்தாந்தத்தை கொண்டவர்கள்
எல்லாம் சீவி வச்சு ஆப்பை மாற்றி மாற்றி வச்சிங்க, வேறு என்ன சொல்ல முடியும்? சீமானுக்கு ஆப்பு நீங்களே, ஆமாம் சீவி நீங்களே மாற்றி மாற்றி வச்சிங்க.
சீரியஸாக அவங்களுக்குள்ளே வச்சுக்கிறாங்க.
இதுன்னா கட்டை, இது மாதிரி பல கட்டைகளை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, கூப்பிட்டாந்து வைக்க சொல்லுங்கள் தடியை.
தடி.
நம்ம வேறு என்ன சொல்ல முடியும்? ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று வேணுங்க. எவ்வளோதான் நமக்கு எதிரானவர்களாக இருந்தாலும், இப்போ நான் சிலரை பற்றி அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறேன். கொஞ்சம் இந்த பக்கம் இருக்கிற நாம் தமிழர் தம்பிகள் கொஞ்சம் கண்ணியமாக இதை கடந்து போகிறாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்க, பார்த்துருண்டா டேய், நீ வந்து இதில் பெரிய ஆளா, வேறு யாருன்னா பெரிய ஆளா, உங்களுக்குள்ளே ஒரு பட்டிமன்றம் வச்சு ஒரு போட்டி போடுவோண்டான்னு அவன் அவன் எடுத்து விட்டான்னு வச்சுங்களேன்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் கட்சி மற்றும் பறவை பயிர் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? சார், சீமான் அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் இடைக்காலமாக ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஆமாம் பழனி பாபா நினைவு கூட்டத்துக்கு போகிறேன். அப்போ நான் திண்டுக்கல்ல ஒரு ஆறே முக்கால் மணிக்கு இறங்குறேன். இறங்கி இப்படி கண்ணை இப்படி மூஞ்ச இப்படி தூக்கி பார்க்குறேன். சீமான் வந்து ஒரு பேர் பாடியாக ஒரு சட்டை மாதிரி போட்டு பேர் பாடி இப்படி இது வரைக்கும் தெரியுது. பாலியல் குற்றவாளி சீமானை கைது செய். நான் போகிறதே சீமான் அண்ணன் கூட்டத்துக்கு தான் போகிறேன். இறங்கி இப்படி தலையில் நிமிந்து பார்க்குறேன், பாலியல் குற்றவாளி சீமானை கைது செய், இந்த பெரியார் பேரில் இருக்கிற வியாபார கம்பெனிகள் கீழே போட்டிருக்கிறோம்ல.
இன்னைக்கு கூட சென்னையில் ஒட்டியிருக்காங்கல்ல.
இப்போல்லாம் செருப்பை கொண்டு இவனுங்களை அடிக்கத்தால, வெறும் செருப்பு அடிக்கக்கூடாது, செருப்பில் போட்டு இவங்களை அடிக்கத்தால ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கு. ஒரு வழக்கு தொடர்ந்து அது விசாரணைக்கு உட்பட்டு போய் வந்து அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்து சொல்லப்பட்டால் நீ வந்து நீ டிக்ளேர் பண்ணலாம். நீ முதல்லயே வந்து பாலியல் குற்றவாளி சீமான் அப்படின்னு எப்படி இது மாதிரிலாம் சொல்கிறானோன்னு தெரியல. அதால் இவ்வளவு தரங்கட்ட அரசியலை தமிழகத்தில் வந்து இவனுக்கு எப்படி இதை பண்ணுறானுன்னு நமக்கு புரியல. இருக்கிறது சும்மா ஊருக்கு ஒரு நாலு பேர், இவனுக்கு நாலு பேர் இருந்துங்கன்னு வேறு வேறு எவனை சொல்கிறேன், அவனு தான் ஒரு நாலு பேர் இருந்துங்கன்னு குறுக்க நெடுக்கம் வந்து ஓடிக்கின்னு என்ன திட்டுத்தனம் இதெல்லாம்.
பெரியாரிஸ்டுகளை சொல்கிறீங்களா?
என்னமோ அங்கங்கே போய் கருப்பை போட்டுக்கிறியோ. கருப்பை பெரியாரே வந்து ராமசாமியே அவரோட நம்பர் எட்டு பிறந்த தேதி, அது வந்து குருவுக்கான ஸ்தானம். குருவுக்கு ஏற்ற கலர் வந்து கருப்பு. என்னவோ உனக்கு கதை விட்டுங்கிறாங்க. நான் சொல்லட்டுமா, நம்ம ஐயா வீரமணி ஐயா வீட்டில் வாஸ்து பாஸ் வாஸ்து சாஸ்திரம் படி ஆல்ட்ரு பண்ணுறோம். நான் சொல்லட்டுமா, வீரமணி ஐயா வீட்டில் வாஸ்து ஜோசியர் யார் போனார், என்றைக்கு போனார், யார் அவரை கூட்டு போனார், நான் சொல்லட்டுமா? அப்போது இது எல்லாமே ப்ராடு. தீக்கா திராவிடம்னாலே ப்ராடு, திருடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கேற்ற மாதிரி தானே இன்றைக்கி நடக்குது பாருங்கள். இப்போது இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து அண்ணன் சீமான் தான் போகிறார். இது வந்து பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த புகார், ரெண்டு மூணு தடவை வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ இதில் வந்து வழக்கு பதிவு செய்து இதை விசாரிப்பது என்பது இந்த அரசு இதை பொலிட்டிக்கலாக அணுகுது. இது வந்து அரசியல் பழிவாங்கும் காரணத்துக்காக அரசியல் பழிவாங்கும் நோக்கோடு இந்த வழக்கு நடத்தப்படுகிறது. அதால் வந்து இதை வந்து குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சீமான் அவர்கள் நீதிமன்றத்துக்கு அப்ரோச் பண்ணுறார். அப்போது போலீஸ் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, இதில் இவங்களை வந்து த்ரெட்டன் பண்ணி வந்து புகாரை வாபஸ் வாங்க வச்சாங்க, போனாங்க வந்தாங்கன்னு ஏதோ சொல்கிறாங்க. நீதிபதி அதன் பார்வையில் இல்லை ஒரு பன்னெண்டு வாரத்துக்குள்ளே இதை விசாரித்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதற்கு அகெயின்ஸ்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க அப்பீல் போகிறாங்க. அப்போது இந்த அப்பீல் மனு அங்கே வந்து நம்பர் ஆயிடுச்சுன்றதுக்காகவே உடனடியாக இமீடியட்டாக ஒரு சம்மனை போட்டு மறுநாள் இன்னொரு சம்மனை போட்டு எதுவுமே வீட்டில் ஒட்டி அதில் ஒரு கலவரத்தை பண்ணி அதில் ஒரு சிக்கலை பண்ணி சீமான் கைது செய்யப்படுகிறார், சீமான் இருக்க இருக்கிற முகத்தோடு இருக்கிறார், சீமான் சிறை செல்வதற்கு தயாராகிவிட்டார் அப்படின்னு என்னென்னவோ இவங்க அவங்க இஷ்டத்துக்கு மீடியாக்கள் அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் பேசுகிறான். பாலியல் குற்றவாளி சீமானுங்கிறான், பாலியல் குற்றவாளி சீமானுக்கு ஆறு வருட தண்டனைங்கிறான். டேய் என்னடா இது, நம்ம இவங்களே தீர்ப்புலாம் எழுதிட்டானுங்க.
இவங்களே ஜட்ஜு மாதிரி தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சு.
அப்படிப்பட்ட நிலையில் தான் இன்றைக்கு வந்து நீதிமன்றம் அதோட உண்மைத்தன்மையை அறிந்து இன்றைக்கு இடைக்காலமாக தடை விதித்திருக்கிறது. எதிர்மனுதாரர்கள் தங்கள் பதில்களை நீதிமன்றத்தில் வந்து போடணும் அப்படின்னு இன்றைக்கு வந்து ஒரு ரிலீஃபை கொடுத்துருக்கு. இப்போ இவெல்லாம் எங்கே போய் நிற்பான்?
அதுதான் சார் கேட்க அந்த காலையிலே தான் வந்து காமவெறி பிடித்த சீமான் அப்படின்ற மாதிரி ரொம்ப கொச்சையாக சித்தரித்து போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி சொல்லியிருக்கின்றப்போ அவங்களோட நிலைமை என்ன தான் சார் ஆகும்?
இல்லை, இவனுங்க ஏதோ சீமானுக்கிட்ட தான் அது இருக்கிற மாதிரியும் இவனுங்கக்கிட்ட அது இல்லை, நாங்கள் ரொம்ப ஒழுக்க இதாக வச்சுன்னுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க பேசுகிறானுங்க. திராவிட இயக்கங்கள் ஏங்க, இப்போ ராமசாமியே சொல்கிறாரு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறாரு.
ரெஸ்பான்சிபிலிட்டி
அது என்ன அர்த்தம்? அது எங்கே வேணாலும் ஊர் மேயலாம், எப்படி வேணாலும் மேயலாம் அப்படின்னு தானே அர்த்தம்.
லிவ் டுகெதர் அந்த மாதிரி
அதற்காக வந்து நாம் வந்து இதை சரின்னு சொல்லலை. இது வந்து ஒரு இயக்குனர், ஒரு நடிகை, அவ்வளோதான். இதை அதோடு முடிச்சிடணும். ஒரு சீமான் ஒரு நாம் தமிழர் இயக்கத்துக்கு ஒருங்கிணைப்பாளராக வந்து அதை பயன்படுத்தி கட்சிக்கு வந்தவங்க இல்லை போனவங்க அந்த மாதிரி ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணியிருந்தாருன்னா, ஒரு பொதுத்தளத்திற்கு வந்த பிறகு நீங்கள் ஒரு தலைவரான பிறகு இந்த மாதிரி வந்து இந்த பதவியை பயன்படுத்தி நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீங்கன்னா ஒரு குற்றம் இருக்குது. ஏங்க, எம்பியாக போய் டெல்லிக்கு போகிறாங்க, புரியுதா? டெல்லியில் போய் என்ன பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்கலாம் வெளியில் வருது. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு பேர் ஃபேமஸான ஆட்கள் இருக்காங்க. அவங்க பேர் என்ன தெரியுமா? டெல்லியில் டெல்லியின் மாமா பிம்பு. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளில் ரெண்டு பேர் ஃபேமஸானவங்க டெல்லியில் மாமாவில் தான் செஞ்சுவானுங்க. இப்போ வந்து அங்கங்கே கட்சிக்குள்ளே குழப்பம் வருது, என்ன போய் இவங்க போய் பேசி தீர்த்துருவாங்க. இங்கேருந்து ஒரு அஞ்சாறு புடிச்சுன்னு போவாங்க. பொதுவாகவே வட இந்தியர்களுக்கு நம்ம மீது ஒரு கிரேஸ் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, வேட்டி கட்டினா டெல்லியில் ஒரு மரியாதை இருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட்டாக நினச்சி பாருங்கள், அதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு கிரேஸ் இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் அதெல்லாம் கிடையாதுல்ல. அப்படி இருக்கிற போது இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுற ஆட்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதால் வந்து என்னமோ சீமான் ஏதோ இல்லாத ஏதோ செஞ்சிட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு அப்படின்னு. சரி, இப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட நடிகை சொல்கிறாங்கல்ல, அந்த நடிகை சீமான் மட்டும்தான் ஏமாத்தினாரா?
இல்லை, அவங்க ஒரு நாலஞ்சு வழக்குலாம் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க.
அப்புறம் ஏன்னா அதாவது இன்றைக்கு திராவிடத்தின் கடைசி நம்பிக்கை, இப்போ தமிழ் தேசியத்தின் கடைசி நம்பிக்கை சீமான்றல்ல, திராவிடத்தின் கடைசி நம்பிக்கை விஜயலட்சுமி, அவ்வளோதான்.
இல்லை சார், ஸ்டாலின் அந்த மாதிரி யாருன்னா சொல்லுவீங்கன்னு நினச்சேன்.
ஆ
ஸ்டாலின் இல்லை உதயநிதி ஸ்டாலின் அந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு நினச்சேன்.
ஏங்க, நாம் சீமான் பேசுகிற அரசியலுக்கு எதிராக நம்ம வந்து அந்த அரசியலை விமர்சனம் பண்ணோம் அப்படின்னு சொல்லாமல் நம்ம எல்லாரும் விஜயலட்சுமி மறந்துட்டோம், விஜயலட்சுமியை கூட்டாந்து நாம் வந்து விஜயலட்சுமியை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறான்ல. அப்போ திராவிடத்தின் கடைசி நம்பிக்கை தம்மா துண்டு தானே, அதானே?
கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியல.
ஆ சும்மா ஒரு நாலு மயிர் தானே இவனுக்கு இவனுக்கு கொள்கை.
நிச்சயம்
அதால் இது ரொம்ப மட்டமான அரசியலை வந்து இன்றைக்கு வந்து தமிழகம் எதிர்நோக்கி இருக்கிறதோ அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்படுகிறது. இப்போ நீங்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த மாதிரியான விஷயத்தில் இப்போ பாருங்கள், இணையதளங்களில் ஐயா, நம்முடைய அறிஞர் அண்ணாவிலிருந்து, அண்ணாதுரையிலிருந்து கலைஞர், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அப்படி இப்படின்னு பல பேரை போட்டு இது என்னாச்சு, அது என்னாச்சு, அப்படி என்னாச்சு, இப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்கிறான். இப்போ நீங்கள் இதை கலராமல் இருந்திருந்தால் இப்போ இந்த இளைய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ ஆமாம், எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க.
எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லைக்கண்ணன் பேசிய ஒரு வீடியோ ஓடுது. ஆ பாவம் வந்து துணி இல்லாமல் ஓட விட்டாருன்ற மாதிரிலாம் வருது இல்லை.
சித்தின்ற மாதிரி சித்தரிச்சிருக்காங்க.
ஆ அப்போது இது வந்துங்க ஒரு காலத்தில் நடந்ததோ நடக்கலையோ நாம் ஒன்றும் கூட நின்று பார்க்கல. பட் ஆனால் நாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்களுக்கு தெரியாது. ஐயோ இந்த மாதிரி போனாங்களாம், வந்தாங்களாம், வெளியில் வந்தாங்களாம், அப்படியே காரில் வச்சு ஏற்றிட்டாங்களாம் அப்படிலாம் வந்து செய்திகள் வந்து பல செய்திகள் வெளியே வந்தது. அது உண்மைத்தன்மையாக இல்லையான்னு தெரியல வச்சுங்க. அது புகாராகாதவரை, அவர்கள் தண்டிக்காதவரை அவர்கள் வந்து நிரபராதி, நான் இல்லைன்னு கூட சொல்லட்டும்.
நிரபராதி தான்.
ஆனால் இந்த போக்குங்கிறது தமிழக அரசியலுக்கு இது உகந்த போக்கு இல்லை.
அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளாமல் ஒரு பாலியல் ரீதியாக வரா மாதிரி இருக்கு.
ஆமாம், இவனுங்க அதாவது எப்படி பொம்பளை சுற்றுறாங்கன்னு தெரியுங்களா? இப்போ சனாதனம்னு பேசுனாங்க. சனாதனம் அது அழிக்கப்பட வேண்டியது. என்ன சனாதனம் என்ன சொல்லுது அப்படின்னா, சனாதனம் என்னென்னவோ சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்களே. ஆனால் இவங்க எந்த எதை எடுத்து பிரதி எடுத்து கொடுக்குறான்? நம்ம ஒன்று அத்தியாயம் பதினேழில் பெண்கள் குறித்து சனாதனம் என்ன பார்வை வைக்கிறது. சரி, எது வச்சா என்னடா நமக்கு இப்போ அதான் வந்து நடைமுறையில் இருக்குது. அதில் அவங்க சொல்கிறாங்களாம், பெண்கள் வயதுக்கு வருவது வந்து வ சின்ன வயசுல அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடணும். அவங்க வந்து அந்த வயதுக்கு வருவது கணவன் வீட்டார் முன்னணியில் அவர்கள் வயதுக்கு வந்தால் அவர்கள் கற்புடையவர்களாக தூயவர்களாக இருக்கிறார்கள் என்பது அர்த்தம். வந்து பெண்ணா எப்பயுமே அவன் வந்து இன்பம் துய்க்கிற மனநிலையில் இருப்பா. ஒரு பெண் அப்படின்னா ஒரு ஆண்னு ஒருத்தன் இருந்தால் போதும். அவன் அழகாக இருக்கணும், ஸ்டைலாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்லாம் இல்லை. ஆண்னு ஒருத்தன் இருந்தால் போதும்னா என்ன அர்த்தம்? அந்த ஆணோட அந்த இது இருந்தால் போதும், பெண் வந்து விழுந்துருவா. பெண்கள் எப்பொழுதுமே இன்பம் துய்க்கிற மனநிலையிலே இருப்பார்கள். அவர்களை கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டியது நம்ம கடமை. வந்து சின்ன வயசாக இருக்கிறவங்க அப்பா அம்மா பார்த்துக்கணும், கொஞ்சம் புள்ள கொஞ்சம் பெருசானவுடனே கணவர் வீட்டார் பார்த்துக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போது நான் என்ன சொல்கிறேன், இந்த மனுஸ்மிருதியை எழுதுனான்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த டைரக்டான வாரிசு இருந்தால் கூட உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா இந்த மாதிரி எழுதுகிறாரு அப்படின்னு இந்த புக்கை காமிச்சோம்னா செருப்பு கட்டி அடிப்பான். அட நாயை, எந்த காலத்தில் எழுதுனா எந்த நாய் எழுதுனா அதை வந்து இப்போ கொடுக்குற, இப்போ கொடுத்து என்ன சொல்ல வர நீ? பெண்கள்லாம் ஈஸியாக தட்டினா விழுந்துருவாங்க அப்படி தானே தோணும். இப்போ இளைய தலைமுறைக்கு ஏம்மா பொம்பளைங்க எப்பயுமே அந்த சுகம் காண்றதுலேயே இருப்பாங்களாம்பா. சும்மா வந்து அவள் எவ்வளோ பெரிய அழகாக இருந்தாலும் சும்மா ஆம்பளை இருந்தால் போதுமா, டக்குன்னு ஊந்துருவாளாம். இப்படி தானே அதை எடுத்துக்க தோணும். இயல்பாக அப்படி தானே வரும். ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம் பார்த்து எவன் கற்றுக்க போகிறான், ஒரு கெட்ட விஷயம் பக்குன்னு அப்படி பற்றிக்கும் இல்லை.
கெட்ட விஷயம் தான் டக்குன்னு ரீச் ஆகும்,
அப்போது இவங்க என்ன சொல்ல வரானுங்க, பெண்கள்னால அவங்க வந்து they are weaker sex, ஈஸியாக தட்டினா விழுந்துருவாங்க அப்படின்னு மனுஷ கொண்டாந்து காட்டினாங்கல்ல. அந்த மாதிரி இவனு இவனுங்களை சுற்றி இவனுங்களை அரசியலேங்க பெண்கள் அரசியல் தாங்க. பெண்கள்லாம் அவன் வந்து ஆண்களுக்காக படைக்கப்பட்டவள். பெண்கள்லாம் நம்ம என்ன வேணாலும் ஏறி எப்படி வேணாலும் அதுங்களை பேசலாம், அதுங்க வந்து ஒரு நுகர்பொருள் அப்படிங்கிற கலாச்சாரம் தான் திராவிட கலாச்சாரம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பெண்கள் இப்படி ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி நேர்மையாக இருக்கணும், ஒரு குடும்ப குடும்பம்ங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்னு இங்கே ஒரு தமிழர் கலாச்சாரம் இருக்குது. அதாவது திருமணமே ஒரு கிரிமினல் குற்றம், marriage is a criminal offence அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா இது என்ன, இது எப்படி சொல்கிறது? இது
ஏற்றுக்க முடியாத ஒன்றா தான்.
திருமணம் வந்து இப்போ பண்ணுறது அவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றம். அப்போது திருமணம் பண்ணாமல் யார் வேணாலும் எவங்க வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம், பரண மேலே போகலாம், வீட்டுக்குள்ளே போகலாம், வெளியில் போகலாம், பீச்சில் போகலாம், அப்படி தானே அர்த்தம் அதுக்கு வெளிப்படையாக சொல்ல போனால். அப்போது இந்த குடும்ப முறையை இவர்கள் சிதைக்கிறார்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து குடும்ப முறைங்கிறது ஒத்துக்காது, ரொம்ப அலர்ஜியான விஷயமாக தான் இவர்கள் பார்க்கிறார்கள். அதால் இந்த திராவிட கலாச்சாரம் தாங்க தமிழ்நாட்டை வந்து இன்றைக்கு வந்து சீரழிச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்னது லிவிங் டுகெதரா, எப்படி அது
லிவிங் டுகெதர், ஒன்றா இருந்துக்கலாம், கல்யாணம் பண்ணிக்க தேவையில்ல, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்,
ஆ வேணுன்ற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேணான்னா சீச்சி இந்த ஹோட்டலில் ரொம்ப நாள் சாப்பிட்டோம், ஒன்றும் சரியில்லைப்பா, பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு தான், அதில் கொஞ்ச நாள் சாப்பிடுவோம்.
அப்புறம் அவங்கவுங்க வேலையை.
அப்புறம் அதில் சாப்பிட்டு இல்லை இல்லை நாலாவது தெருவில் ஒரு ஹோட்டல் இருக்குது, இது இப்படியே போயிருந்தால் எப்படி இது சார்? ஒரு ஆண் ஒரு தவறு செய்கிறான்னு வச்சிங்களேன், அது அவனோட போயிடும். ஒரு பெண் தவறு செய்தால் ஒரு சமூகத்தையே அது பாதிக்கும், ஒரு தலைமுறையே அது பாதிக்கும். இப்போ ஆண்கள் வந்து பல பேர் விமனைசராக இருப்பான். என்ன சொல்லுவான் தெரியுமா? ஏய் அவனுக்கு மச்சம்பா, சும்மா எங்கன்னா ஒரு புடவை காய்ச்சிருந்தா கூட சுற்றி சுற்றி வரோம்பா, அவனை சுற்றி எப்பயுமே லேடிஸ் தான்பா இருப்பான். அவன் எங்கே இருக்கிறான்னு பாரு, ஒரு நாலு பொம்பளை பசங்க இருந்தான்னா அது நடுவில் உட்காந்துன்னு இருப்பான், ஜாலி மேன்பா, அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லுவாங்க. இதே ஒரு பெண் இந்த ஆண் என்ன செய்கிறாளோ அதை செஞ்சால்னா அவளுக்கு பேர் ஒரே வார்த்தையில் அது வந்து ஒரு மாதிரி, சொல்லப்போனால் அது ஐட்டம் அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. அப்போது இந்த சமூகத்தில் சில கட்டுப்பாடுகள் இந்த சமூகத்தை நகர்த்துவதற்காக இங்கே இருக்குது. அதை பிரேக் பண்ணுவதற்காக வந்த சிஸ்டம் தான் இந்த திராவிட சிஸ்டம்.
சார், இதை தொடர்ந்து வந்து சமீபத்தில் ஒரு பெரிய இஷ்யூ ஆனது வந்து அந்த உயர்நீதிமன்றம் மூணு மாதத்தில் வந்து இந்த மனு மனு வந்து விசாரித்து முடிவு சொல்லணும்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் போலீஸார் வந்து சீமான் அவர்கள் வீட்டில் வந்து அடக்குமுறையெல்லாம் மேற்கொண்டாங்க. முன்னாள் இராணுவ அதிகாரியை வந்து கைதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ அதற்கும் இடைக்கால தடையை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் வந்து இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வந்து சீமான் அவர்கள் மீது எதுக்கெல்லாம் வைத்திருந்த அடக்குமுறைக்கெல்லாம் ஒரு முடிவாக பார்க்கலாமா சார்? இது
இல்லை, நீங்கள் காவல்துறைக்கும் சீமானுக்கும் என்ன இருக்குது?
இன்னும் சொல்லப்போனால்
தனிப்பட்ட வெஞ்சன்ஸ் கிடையாது சார். பட் இருந்தாலும் அரசாங்கம் வந்து அவரை வந்து மோட்டி இது அப்படின்ற மாதிரி
அதுதான் இப்போ காவலர் நலன் குறித்தும் பேசுகிறவர் தான் சீமான்.
நிச்சயமா
ஏங்க மண்ணுக்கு பேசுகிறாரு, மலைக்கு பேசுகிறாரு, போலீஸ்காருக்கு பேச மாட்டாரா? எல்லாருக்குமான அரசியல் தான் அவருக்கு பேசுகிறாரு. ஆனால் இங்கே வந்து இந்த லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட் எல்லாமே யார் ஆளுகிறார்களோ அவர்கள் கைப்பாயவாக அவர்கள் மாறி நிற்கிறார்கள்.
செயல்பட்டு தான் ஆகணுன்ற நிர்பந்தம்
ஆமாம், செயல்பட்டு தான் ஆகணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்க, எங்கேயாவது தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுவான், அதை பண்ணுவான், சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. ஆனால் நாளைக்கு நீதிமன்றங்கள் வாயிலாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் எந்த அரசும் நாங்கள் தான் சொன்னோம் அவர் செய்யட்டும், நாங்கள் நாங்கள் தான் பேக் போனாக இருந்தோம் அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க.
அதால் காவலர்களை அரசு தவறாக பயன்படுத்தி கொள்கிறது அப்படின்னு தான் நம்ம இதில் பார்க்கணும். ஒரு சிலர் வந்து அப்படி வந்து அரசாங்கம் கொடுக்குற சமிஞ்சையை கொஞ்சம் ஓவராக இவங்க எக்ஸாக்ரேட் பண்ணி இவங்க நடந்துப்பாங்க. அதற்குரிய வந்து ரெமடிக்கல் நீதிமன்றத்தால் பல இடங்களில் வழங்கப்பட்டு தானே வந்திருக்குது. அதால் இது முழுக்க முழுக்க நாம் வந்து அவர் குற்றமா இவர் குற்றமான்றதை விட இந்த அரசாங்கத்தின் குற்றம், இந்த அரசாங்கத்தின் பார்வை இப்படி இருக்கிறது. ஏன்னா சீமானுங்க நாளைக்கு முதல்வர் ஆகிடுவாரா? ஆக மாட்டார். ஆனால் யார் ஆகணுன்றதை யார் ஆகக்கூடாதுன்றதை தீர்மானம் வந்து செஞ்சிருவார். இவங்க ஆகக்கூடாதுன்னு முடிவு பண்ணால் அவங்கள வந்து ஆகாமல் விட்டுருவார். ஏன்னா அவர்கள் குற்றமடைத்தவர்கள் தானே. இப்போ இதை பேசுவதற்கு இன்றைக்கி நாட்டில் அரசுக்கு எதிராக இல்லை அரசு செய்கிற சில விஷயங்களை பேசுவதற்கு யார் இருக்கா?
சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கார்.
யாரோ ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு பேர் தாங்க இருக்கிறாங்க. மிச்சம் எல்லாருமே ஆமாம் இப்போ எல்லாருமே பெய்டு சர்வெண்ட்டாக மாறிட்டான்.
இல்லை தமிழக அரசியல் இப்போ சொல்கிறேன் பிரபலமாக இருக்கிறதுல
ம் ஏங்க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்கிறாங்க, ஆ அவன் பெரிய சித்தாந்தவாதி அது இதுன்னுலாம் நம்ம பார்த்தாங்க. அந்த ஆள் சொல்கிறான் பாலியல் குற்றம். என்ன இவர் தான் வழுக்கு பிடிச்சாரா? நான் என்ன சொல்கிறேன், அந்த டைரக்டரு அந்த நடிகையை ஏதோ பண்ணும்போது இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாரா, கூடியே இருந்தாரா, இல்லை கதவு சாத்திரி வெளியே நின்றுந்தாரா? கதற கதற என் காதால் கேட்டேன். என்ன கேவலம் இதில். அதாவது இவ்வளவு தரம் தாழ்ந்த கம்யூனிஸ்டுகள் கூட இவ்வளவு தரம் தாழ்ந்த திராவிடர்கள் மாறி மாறி நிற்பான் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற எந்த கட்சியும், குறிப்பாக திமுக கூட்டணி கூட இருக்கிறவங்க யாருமே அவங்க அரசியல் பண்ணுறது இல்லைங்க. எந்த வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து, ஏப்பா இவர் தான்ப்பா காமராஜர்ன்றான் கம்யூனிஸ்ட், சாரி காங்கிரஸ், இவர் தான்ப்பா காரல் மார்க்ஸ், இவர் தான்ப்பா லெனின், இவர் தான்ப்பா இந்த ஸ்டாலின் இல்லைப்பா அந்த ஸ்டாலின் தான்ப்பா இந்த ஸ்டாலின் அப்படின்னு கம்யூனிஸ்டுகள் சொல்கிறாங்க.
கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்க.
இன்றைக்கு யாருக்குமே அவரவர் இயக்கத்தின் கொள்கையை பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை.
இல்லை கூட்டணிக்குள்ளே போயிட்டாங்கல்ல சார். பட் அவங்க வெற்றிக்கு
ஏங்க கூட்டணிங்கிறதுங்க ஒரு தேர்தலில் ஓட்டு பொறுக்க போகிறோம், இப்படி சொல்லுவோமே, ஓட்டு பொறுக்க போகிறோம். பொறுக்கிறதுனா தவறான வார்த்தை இல்லை, தேர்ந்தெடுத்து வாக்களுக்கு எடுப்பது தானே போகிறோம். ஆமாம், நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கோம், நம்ம ஆளுங்க அவருக்கு போடுங்க, ஆ நம்ம ஆளுங்க நீங்கள் போடுங்கப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டு போட்டுங்கப்பா, அவ்வளோதான்.
அதான் சார், அது அந்த எலெக்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்த எலெக்ஷனுக்கும் சேர்த்து அந்த அஞ்சு வருஷத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லலாம்ல.
இவங்க வந்துங்க ஒரு காலத்தில் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து எதிர்கட்சியாக இருந்தாங்க.
நிச்சயமா
ம் காங்கிரஸ் ஆட்சி செய்கிற போது தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் கம்யூனிஸ்டுகள் எதிர்கட்சிகள். இன்னைக்கு என்ன நிலைமைக்கு வந்துட்டான் பாருங்க.
ரெண்டு சீட்டுக்கு கூட இருக்க நிலைமையில
ரெண்டு சீட்டுக்கு ஜெயலலிதா கொடுப்பாங்களா, அதிமுக கொடுக்குமா, இல்லை கருணாநிதி கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பன்னு ரொட்டி கட்சின்னு சொல்லுவாங்க. ஒரு பன்னையும் டீயும் குடிச்சிட்டு வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து பிரச்சாரம் செய்வாங்க, போவாங்கன்னு.
பிரச்சாரம் செஞ்சவங்க
பத்து கோடி பதினஞ்சு கோடி அமுக்கிட்டு கம்முன்னு இருக்கிறானே, கோழி திருட மாதிரி. எப்படி இது? அப்போது அவங்களா சொன்ன பிறகு ஆமாம் ஆமாம் அது அக்கௌண்ட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது அப்படின்லாம் பேசுகிற நிலைமையில் கம்யூனிஸ்டுகளும் கரப்ட் ஆகிட்டான் பார். சார் எல்லாரும் கரப்ட் ஆகலாம் சார், ஆனால் கம்யூனிஸ்டுகள் மீது மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல எண்ணம் இருக்கும். அவங்க வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, சைக்கிளில் போவாங்க, ரொம்ப எளிமையாக இருப்பாங்க, ஒரு ஜோல்லா பையன் மாதிரி இருப்பாங்க.
மக்களுக்காக போராடுவாங்க, வளத்துக்காக போராடுவாங்க.
ஆமாம், வந்து மக்களுக்காக போராடுவான், பொருளாதாரத்துக்காக போராடுவான், சமநிலைக்காக போராடுவான்னு என்னென்னவோ அவங்க மேலெல்லாம் ஒரு பார்வை இருந்ததுங்க. இப்போ எல்லாம் திராவிடத்தை காக்க போராடுவாங்க கம்யூனிஸ்டுகள், திராவிடத்தை காக்க போராடுவார்கள் காங்கிரஸுகள், திராவிடத்தை காக்க போராடுவார்கள் அவங்க இவங்க அப்படின்ற நிலைக்கு இவங்க மாறி நிற்கிறாங்க. அதாவது ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதாவது பாவம் ஏதோ வயிற்றுக்கு உடம்பு விற்றுதா ஒரு அந்த பாட்டு வரும். இவங்க சுகபோக வாழ்க்கைக்கும் பதவிக்கும் தங்களை விற்றுக்கொள்கிற கூட்டமாக இவங்க மாறி நிற்கிறாங்க.
சரி சரி இப்போ நம்ம இன்று பேசியிருக்க டைமில் தான் தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி காலையில் ஃபுல்லாக சோஷியல் மீடியா திறந்தவொடனே இன்றைக்கி மதியம் இருக்குது சீமானுக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி பல்வேறு திராவிட சித்தாந்தத்தை கொண்டவர்கள்
எல்லாம் சீவி வச்சு ஆப்பை மாற்றி மாற்றி வச்சிங்க, வேறு என்ன சொல்ல முடியும்? சீமானுக்கு ஆப்பு நீங்களே, ஆமாம் சீவி நீங்களே மாற்றி மாற்றி வச்சிங்க.
சீரியஸ்டாக அவங்களுக்குள்ளே வச்சுக்கிறாங்க.
இதுன்னா கட்டை, இந்த மாதிரி பல கட்டைகளை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, கூப்பிட்டாந்து வைக்க சொல்லுங்கள் தடியை.
தடி
நம்ம வேறு என்ன சொல்ல முடியும்? ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று வேணுங்க. எவ்வளோதான் நமக்கு எதிரானவர்களாக இருந்தாலும், இப்போ நான் சிலரை பற்றி அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறேன், எனக்கு பல விஷயங்கள் தெரியும். அதுக்காக தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் பேசிட முடியுமா?
முடியாது.
ஆ? ஒரு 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 பெண்ணை பார்த்தால் ஒரு ஆணுக்கு ஈர்ப்பு வரும் தான். ஆனால் இங்கே வந்து ஒரு நடைமுறை இங்கே இருக்குது, ஒரு சிஸ்டம் இங்கே இருக்குல்ல, அதால் சரி சரி கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுன்ற பக்குவத்தோடு நம்ம இருக்கிறோம். இதை மீறி ஒரு சிலர் இருப்பான், எல்லாரை பற்றி நம்ம பேசிட முடியுமா? அதால் சீமான் மீது வைக்கிற சீமான் வைக்கிற அரசியலுக்கு பதில் சொல்ல முடியாத மூடர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கலறி விட்டு இன்றைக்கி அசிங்கப்பட்டு நிற்கிறான்.
இல்லை சார், இப்போது விஜயலட்சுமி அவர்கள் விவகாரத்தில் தீர்ப்பு அவருக்கு வந்து நியாயம் வாங்கி தர வேணும்னு சொல்லிட்டு இந்த அளவு திராவிட கட்சிகள் போராடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள், சிறுமிகள் கற்பழிக்கப்படுறாங்க, பள்ளிக்கூடத்தில் சிறுமிகள் கற்க கற்பழிக்கப்படுறாங்க. அவர்களெல்லாம் கருத்தில் கொள்ளலாம். விஜயலட்சுமிக்கு மட்டும் ஏன் சார் இந்த அளவுக்கு டார்கெட்
ஏங்க அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு எவனா கேட்டானாங்க, யார் அந்த சார்?
இருக்கக்கூடிய ஒரு பாமக we sorry PMK, Naam Tamil, AIADMK மூணு கட்சிகள் தான்
ஆ? இவங்க தான் கேட்குறாங்க. இவனுங்க எல்லாருமே அந்த சாரே இல்லை தெரியுமா அப்படின்னு. நான் இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணு சும்மா பொய்யா புகார் கொடுத்துக்குது, ஞானசேகரன் மாதிரி ஒரு தூய்மையான நபர் யாரும் இல்லை. இல்லை
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்களே சார், அந்த பெண் மேல் தான் தரப்பு, அந்த சின்ன குழந்தை மேலே
ஆ அந்த குழந்தை மேலே தான் தப்பு, எச்ச துப்பிச்சு. நாளைக்கு சொல்லுவாங்க, ஆ ஞானசேகரன் ஆண் மகனே இல்லை, அவனுக்கு ஆண்மையே இல்லை தெரியுமா, அவன் போய் வந்து ஒரு பொண்ணை பாலியல் இச்சைக்கு உள்ளாக்குறான்னு சொல்கிறதே போய் நாங்களாம் அதெல்லாம் பார்த்துட்டோம், அவருக்கு ஆண்மை இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு எஸ்ஐடி போட்டாங்க சார், ஒரு ரெண்டு நாளில் அதில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்ல வேண்டியதானே. என்னமோ அவன் வந்து திடீர்னு வந்து வலிப்பு நோய் வந்து தான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான்னா ஹாஸ்பிட்டலில் போய் சீரியஸ் ஆகிட்டானா.
வலிப்பு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட்,
உடனே சீரியஸ் ஆன ஆகிட்டாருன்னு சொன்ன உடனே எல்லாரும் எப்பா ஏதோ ஒரு மெடிக்கல் மிராக்கள் நடக்க போகுதுங்க, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு எல்லாரும் பேச ஆரம்பித்த உடனே உடனே காவல்துறை சொல்லுது, இல்லை இல்லை அவன் நடிச்சிட்டான். யோ ஆ ஒரு டாக்டருக்கு இப்போ போனவுடனே எல்லாரையும் ஐசியூவில் எடுத்து போய் சேர்த்துருவாங்களா?
இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் போட்டதுக்கப்புறம்
ஆ முதல்ல செக் பண்ணுவான்.
மாட்டாங்க, செக் பண்ண
சரி எங்கன்னா ஒரு வார்டில் போடு, ஒரு ஆர்டினரி வார்டில் போடு, அதில் போடு, இதில் போட்டு தானே போடுவான். எப்படி அந்த டாக்டர் எடுத்த உடனே இவன் ஐசியூவில் போட்டான்? அப்போ நீங்கள் ஏதோ ஒன்று செய்யறதுக்காக திட்டம் போட்டீங்க, அது வெளியில் தெரிஞ்ச உடனே இல்லை திட்டு போய் நடிக்கிறான் பாரு அவன்.
இல்லை. இது பழக்கப்பட்ட ஒன்று ஆயிடுச்சு இல்லை சார். இந்த மாதிரி ஒரு விஷயத்த முக்கிய குற்றவாளிகள் வந்து இறப்படுறது செய்தி வரது வந்து
ம் ஆமாம், அந்த இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் கூட தானாக போனோன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்துங்க இவங்களுக்கு வேண்டிய மாதிரி இதை வந்து இவர்கள் வளைத்துக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலை அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் எப்படி பற்றி எரிஞ்சது? இன்றைக்கி ஒருத்தர் அந்த பிள்ளையை பற்றி யாராவது பேசுகிறோமா?
கடந்து போயிட்டாங்க.
ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் எஸ்ஐடி விசாரணை, இப்போ குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணுறதா தயார் பண்ணுறதா சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன இருக்குது இதில்? அவ்வளோதான். ஏங்க ஒருத்தன் ஒரு அமைச்சர் கூடவையும் மற்ற திமுக பொறுப்பாளர் கூடயும் அவன் வந்து நிற்கிறான், போகிறான், கூட்டத்துக்கு போகிறான், அவன் பங்கேற்கிறான், வீட்டுக்கு வந்து சாப்பிட்றாங்க, எந்த நேரமும் கொடி கட்டின காரில் சுற்றுறான், அவனே வந்து திமுக அனுதாபின்ட்டான்.
முக்கிய கூட்டத்தில் வந்து பங்கேற்கக்கூடிய
ஒருத்தன் கொடி கட்டின காரில் வந்து சேஸ் பண்ணுறான், வீடு வரைக்கும் வந்து சேஸ் பண்ணுறான்.
ஈஸியாக
அதுக்கு திமுக தரப்புலேருந்து சொன்னால் கூட பரவாயில்ல, இந்த நாய் வந்து வந்து இந்த டோலில் போகிறதுக்கும் அங்கே போகிறதுக்கும் பார்க்கிங்காகவும் எங்கள் கொடியை பயன்படுத்தியிருக்கிறான்னு யாராவது சொன்னாலும் பரவாயில்ல, திமுக கழகத்திற்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் போலீஸ் சொல்லுது டோலுக்காக.
போலீஸ் சொல்லுது. கைது செஞ்சிருக்கும் போதே வந்து வீடியோ ப்ரெஸ் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு அதிமுக காரன் நான் அப்படின்ற மாதிரி.
ஆ ஆமாம், அதால் இது ரொம்ப தமிழ்நாட்டின் அரசியல் என்பது ரொம்ப கீழ்த்தரமான நிலைக்கு வந்து இறங்கியிருக்கு. இது இப்படியே நீடிச்சுன்னு வச்சுங்க, கொஞ்சம் இந்த பக்கம் இருக்கிற naam tamilar தம்பிகள் கொஞ்சம் கண்ணியமாக இதை கடந்து போகிறாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்க, பார்த்துருண்டா டேய், நீ வந்து இதில் பெரிய ஆளா, வேறு யாருன்னா பெரிய ஆளா, உங்களுக்குள்ளே ஒரு பட்டிமன்றம் வச்சு ஒரு போட்டி போடுவோண்டான்னு அவன் அவன் எடுத்து விட்டான்னு வச்சுங்களேன், கீஞ்சிருங்க. அதாவது அண்ணா ஒரு கவிதை எழுதினார், அது வந்து அன்றைக்கு வந்து யூனிவர்சிட்டி பாடப்புத்தகத்திலிருந்து, கருப்பு வளையல் அணிந்த ஒருத்தி வளைந்து குனிந்து பெருக்கினாள். நம்ம கருப்பு வளையல் அணிந்த ஒருத்தி வளைஞ்சு குனிந்து பெருக்கினாள் வந்து ரோடு சுத்தமாச்சு, மனசு குப்பையாச்சு.
என்ன சார் மீனிங் இதுக்கு?
ம் ஒருத்தர் குஞ்சு கிஞ்சி பெருங்குனாலாம், அப்போ பெருங்குனா சுத்தமாச்சான், மனசு குப்பையாச்சுன்னா என்ன அர்த்தம்? மனசு அவ பின்னாடியே ஓடுது அப்படின்னு அர்த்தம். இதையெல்லாம் பெருமையாக பேசிய இவர்கள்தான் இன்றைக்கு சீமானை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் இன்றைக்கு இந்த மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு வந்து சீமான் என்கிற ஒரு த தனி நபரை கொச்சைப்படுத்தினாலும் கூட சரி, ஏதோ ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ்னு சொல்லலாம். ஆனால் சீமான் பின்னாடி இருக்கிற ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை இவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். இன்றைக்கி வந்து சீமான் வந்து அந்த விசாரணைக்கு வந்து ஆஜராகிறார். எத்தனை பெண் பிள்ளைங்க நிற்கிறாங்க? ம் ஒரு ஒரு பெண் பிள்ளைக்கு பின்னால் ஒரு குடும்பம் இருக்கும்.
பார்க்க
அப்போ அந்த குடும்பம், ஏ என்ன சீமான் என்ன கேஸுக்கு போகிறாரு, அந்த ஆள் எப்படி தெரியல, எதுக்கு அங்கே போகிறீங்க அப்படி யாரும் கேட்கல. அந்த பெண் பிள்ளைகளை அனுப்புகிறாங்க வராங்கன்னா அப்போ சீமான் மீது இருக்கிற நம்பிக்கை தானே. ஏதோ ஒரு காலத்தில் நடந்தாக சொல்லப்படுகிறது அப்படின்ற போது என்ன சொல்ல, உங்களை எத்தனை பேரில் உத்தமர் தானா சொல்லுங்கன்ற மாதிரி பாட்டு தான் எனக்கு ஞாபகம். அதான் தான் சீமான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போய் வெடிச்சு, ஆமாடா என்னடாப்பா உங்களை எத்தனை பேரா யோக்கியா, என்னை பேசுவதற்கு உங்களை திமுகவில் எவனா தகுதி இல்லடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சீமானை தள்ளுறாங்க. ஆமாம் விருப்பப்பட்டு தான் வந்தான் அப்படின்னு சீமானை புஷ் பண்ணுறாங்க இவங்க. புஷ் பண்ணி அவர் இயல்பாக உணர்ச்சி கூடிய, ஆமாம் இப்போ என்ன இப்போ இப்போ யாரும் அதை மறுக்கலை. எனக்கு விஜயலட்சுமி தெரியவே இல்லை அப்படியா சொன்னார். நான் வந்து ஒரு இயக்குநராக இருந்தபோது நடிகை வந்து வாய்ப்பு கேட்டு வந்தாங்க போனாங்க. அதில் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமல் கூட இருக்கலாம். அதான் நாட்டுக்கு முக்கியமாக. இப்போது அந்த ஒரு பெண் பதினைந்து வருடத்திற்கு முன்னால் வந்து பாதிப்புக்குள்ளானதான் இப்போ உங்களுக்கு நெஞ்சை வந்து குத்துது.
இல்லை,
இப்போ நேற்று நடந்தது, முந்தா நேற்று நடந்தது, இன்றைக்கி நடக்கிறதுலாம் உங்களுக்கு வந்து பெரிய பாலியல் துன்புறுத்தலாகவோ பாலியல் குற்றங்களாகவோ தெரியலன்னா உங்கள் பார்வையில் கோளாறு இருக்குன்னு தானே அர்த்தம். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து நீதிமன்றம் ஒரு குட்டு வைத்திருக்கிறது.
அதான் சார் இறுதியாக இந்த கேள்வியோட முடிச்சிடலாம் சார். சீமானால இந்த விவகாரத்தில் கைது செய்தே ஆக வேண்டும் சொல்லிட்டு முனைப்பு காட்டிய பல்வேறு திராவிடத்தினருக்கு வந்து இது வந்து ஒரு பேரிடியாக விழுந்திருக்கு. அவர்களின் அடுத்த ஆயுதம் என்னவா இருக்கும்? இல்லை இனிமேல் அவர் சீமான் பக்கம் வராமல் இருப்பாங்களா?
இல்லை ஒன்று பண்ணுங்க இப்போ, ஏன்னா இது பழைய கம்ப்ளைண்ட்டு. இந்த அக்காவே ரெண்டு மூணு தடவை வந்து வாபஸ் வாங்கி அதாகி இதாகி அதை தான் இன்றைக்கி வந்து நீதிமன்றத்தில் வாதமாக வைக்கிறாங்க. புதுசாக ஏதாவது ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணணுன்றீங்க?
ஆ ஆமாம், சீமானை பார்க்க போனேன், ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாரு, நான் வந்து விளக்கம் கேட்க போனேன்.
ஏன் சார்?
என்னங்க நீங்கள் வந்து ஒரு அண்ணனா ஒரு மதிப்புமிக்க தலைவராக இருந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் பெரிதும் மதிக்கிற பெரியாரை நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே, எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குன்னு அப்படின்னு நான் பார்க்க போனேன். அந்த மனுஷயமாக டீ சாப்பிட்றியா காஃபி சாப்பிட்றியான்னு கேட்டார். இல்லைங்க நான் வந்து அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நாங்கள்லாம் பெப்சி கோக்கு தான் சாப்பிடுவோன்னு ஒரு கோக்கை கொடுத்தாரு. அப்புறம் எனக்கு நடந்தது என்னன்னே தெரியல. அப்புறம் பார்த்தா என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு, அதான இது குறித்து விசாரணை பண்ணுங்க அப்படின்னு எழுதி கொடுங்க. புதுசாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்களேன்.
நீங்களே ஐடியா கொடுக்குறீங்களே சார், நீங்களே ஐடியா கொடுக்குறீங்களே.
ஆ சார், அதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்களே சார், யாராவது கொடுங்க சார். அதில் யாவது ஏதாவது சீமானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு பாருங்களேன். இன்னும் பழைய பஞ்சாங்கத்தையே படிச்சுக்கிட்டு என்னத்துக்கு புதுசாக எவ்வளோ பேர் ரெடியாக இருக்கீங்களே? ஆ, புருஷன் செத்த மாதிரி அழுதிங்க, எவ்வளோ பேர் அன்றைக்கி வந்து ஆ வாய்த்துட்டு மேலே அழு அழுதிங்கல்ல.
மூவாயிரம் பேர்
அப்போ அந்த மாதிரி இது ஒரு ஆக்ட் கொடுங்களேன் பார்ப்போம். ஒரு கிளுக்கிழுப்பாக இருக்கும்ல, ஒரு புது நியூஸ். ஏப்பா ஓ இது விஜயலட்சுமி, இது யாருப்பா இது?
ஃப்ரெஷ் கண்டென்ட்டாக கொண்டு வரலான்றீங்களே
ஆ, ஃப்ரெஷ் கண்டென்ட்டாக கொண்டு வாங்க, தமிழகம் அதையும் பார்க்கும்.
சார். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு நன்றி சார்.